எல்லோரும் வீடியோ பார்த்துட்டு டோர் ஸ்டெப் இருக்கா இல்லையா போகிறாங்க. இப்போ பெங்களூரில் இருந்து அமுச்சு விட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு கேஷ் கூகுள் பே பண்ணிவிட்டு அவங்க சாரீ அமுச்சு விட்டாங்க. 3 சாரீ மொத்தம் அமிச்சாங்க. மொத்தம் 4 சாரீ அமிச்சாங்க. அதில் ஒரு சாரீ மட்டும் டவுட் நான் சொன்னேன். மீதி இருக்கிற 3 சாரியும் ஜரிகை தான் சொல்லி கேஷ் அனுப்பிச்சிட்டேன். நான் சொன்ன போல் இந்த 3 சாரீ வெள்ளி ஜரிகை தான். நான் ஒரு சாரீ டவுட்டுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது காப்பர் சாரீ, இந்த ப்ளூ சாரீ. அது எப்படி ஒரிஜினல் எது டூப்ளிகேட் நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நான் வீடியோவில் சொன்ன நான் அவங்களுக்கு ஃபோட்டோலேயே நான் சொல்லி எனக்கு ஃபோட்டோலேயே பார்த்தாலே தெரிஞ்சிடும் எனக்கு. ஏன்னா டோட்டலாகவே 8 வயசுலேருந்து நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுனால எனக்கு தெரியும் எனக்கு. அதனால் இப்போ இந்த ஒரு சாரீ தான் போகாது சொன்னேன். இந்த 3 சாரீ போகும் சொல்லி நான் கேஷ் அனுப்பிச்சிட்டேன். இப்போ இந்த ஒரு சாரீ நீங்கள் எப்படி போகாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னு அவங்க கேட்கறதுக்காக அவங்களுக்காக ஒரு வீடியோ நான் எடுத்து இப்போ அவங்களுக்காக நான் அனுப்புகிறேன். அப்படி நீங்களும் நீங்கள் அதை ஷேர் பண்ணிக்கலாம், நீங்களும் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சாரீஸ் பார்த்து இது பண்ணுறது ஒரு கெமிக்கல் இது. இப்போ இந்த சாரீ அவங்கள்ட்ட போகும் சொன்னேன். இதை பாருங்கள், இந்த சாரீ அமைதியாக இருக்குது. இதை பாருங்கள், இது கொஞ்சம் லைட்டாக கலப்படம் இருந்தாலும் நம்ம ஆசிட் வச்சா அமைதியாக இருக்கும் பாருங்கள். இது ஓகே. ரெண்டாவது சாரீ, இந்த சாரீ இந்த பாருங்கள், வச்சோன்னே எடுத்தோன்னே பொங்கல் அமைதியாக இருக்குது. இது ஓகே. மூணாவது இந்த சாரீ, இதுவும் அமைதியாக இருக்குது, இதுவும் அமைதியாக இருக்குது. இருந்தாலும் பச்சை வராது, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த சாரீ எடுத்தோடனே பொங்கும் பச்சை கலரில் வரும். இதை பாருங்கள், க்ரீன் கலரில். இதெல்லாம் லைட்டாக பொங்கும் தான். இதை பாருங்கள், இது பொங்கும் தான், ஆனால் பச்சை கலர் வராது. இதே போல் இதுவும் பொங்கும், ஆனால் பச்சை கலரில் வராது. இதை பாருங்கள், பச்சை வராது, எதுலேயுமே பச்சை வராது. இந்த ரோஸ் கூட அப்படி தான், அசையாமல் இருந்தால் இன்னும் பழைய காலத்து சாரீஸ். இதை பாருங்கள், அமைதியாக இருக்குது, ஆனால் க்ரீன் வராது. ஆனால் க்ரீன் வந்தது இது இந்த ஒரு சாரீ தான் க்ரீன், அதனால தான் காப்பர். இதை பாருங்கள், திருப்பி உங்களுக்காக செக் பண்ணுறேன். இதை பாருங்கள், இப்போ எடுத்து பார்த்தோன்னா காப்பர் கலர் வந்துச்சு பாருங்கள். சொம்பு ஒயருங்க இருக்கு இல்லையா, அந்த காப்பர் தான் இது. இது போகாது. Okay, thank you.